பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் மனிதனை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரிடத்தில் போய் ஆலோசனை கேட்காமல் மனிதனிடத்தில் ஆலோசனை கேட்டு தன்னுடைய ஜீவனை பறிகொடுத்தவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். ஆண்டவரே, நான் ஏமாந்து விட்டேன், இந்த மனிதரை நம்பி என்னுடைய காரியத்தை நடப்பிக்க விரும்பி நான் ஏமாந்து போய் விட்டேன் என்று அநேக தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் நூற்று எட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அநேக குடும்பங்கள் தனக்கு சொந்தமானவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், சொந்த பிள்ளைகள், புருஷன், மனைவி இவர்களைத்தான் நம்பிக்கொண்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் ஏமாற்றுபவர்கள் என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. ஒரு காலகட்டம் வரும்போது தான் நேசித்த, தான் விரும்பின, தனக்கு அன்பு செய்த மனிதர்களே தன்னை ஏமாற்றி கொண்டு போவதை அறிகிறார்கள். ஒரு காலகட்டம் வரும் வரை அவர்கள் மனிதனை நம்பியிருந்தவர்கள் தான் ஒரு ஆபத்துக்குள்ளாடியோ ஒரு விபத்துக்குள்ளாடியோ ஆகும்போது மனிதன் செய்த துரோகம், மனிதன் செய்த ஏமாற்றம் அவர்களுக்கு புரிய வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த மனுஷனையும் நம்பாதே, என் அருகில் வந்து உட்காரு, என் சமூகத்தில் வந்து உட்காரு, நான் உனக்கு ஆறுதல் செய்வேன், நான் உன் தேவைகளை நிறைவேற்றுவேன், உனக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் நான் உனக்கு செய்து தருவேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். கடன் பாரம் அதிகரிப்பதற்கு காரணம் மனிதர்களை நம்பி போனதினால், வங்கிகளுக்கு சென்று கடன்களை வாங்க வைத்து மனிதர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணுகிறார்கள். தொழில் தொடங்குவதில் ஒரு மனிதனை கூட்டு சேர்ப்பதினால் வந்த விளைவு தொழிலில் நஷ்டம் ஏற்படுகிறது. கல்வி காரியங்களில் நான் உங்களுக்கு முதன்மையான இடம் எடுத்து தருகிறேன் என்று சொல்லி பல மனிதர்களை நம்பி பல குடும்பங்கள் பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் வேலையும் கிடைக்கவில்லை, படிப்பதற்கு சீட்டும் கிடைக்காத சூழ்நிலையில் இன்றைக்கு அநேக குடும்பங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அநேக மனிதர்களை நம்பி அநேக பணங்களை செலவு செய்த அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதர்களை நான் தான் படைத்தவன், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் நான் தான் படைத்திருக்கிறேன், அவர்களால் எதையுமே செய்ய முடியாது. நீ என் கரத்துக்குள் வந்து அமர்ந்து கொள்வாயே ஆனால் உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் நான் செய்து தருவேன் என்று ஆண்டவர் மீண்டும் மீண்டும் ஜனங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் கடைசி கால நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரை யார் விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தேவ ஞானம் நமக்குள் கடந்து வர வேண்டும். தேவனை அறியத்தக்க அறிவு நமக்கு கடந்து வர வேண்டும். பிசாசானவன் பல வழிகளை தெரிவு செய்து கொண்டு மனிதர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். அநேக குடும்பங்கள் மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு அதை வெளியே சொல்ல முடியாதபடிக்கு ஜனங்கள் தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அநேக குடும்பங்களில் பெண் பிள்ளைகளை வாலிப பசங்க ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். காதல் என்கிற வலையில விழ வைத்து அவர்களை அன்பாய் பேசி அவர்களிடமிருந்து எதையெல்லாம் பறிக்க வேண்டுமோ அதையெல்லாம் பறித்து விட்டு, நீ வேண்டா, நீ எனக்கு தேவையில்லை, நீ பேசுறது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி அவர்களை உதறி தள்ளிவிடும்போது அந்த பெண் பிள்ளைகள் மனம் உடைக்கப்பட்டு, மனம் நொந்து, மனம் வேதனை அடைந்து தற்கொலைக்கு போகிற அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். நாம் கண்கூடாகவே கண்டு கொண்டிருக்கிறோம். செய்தித்தாள்களில், தொலைக்காட்சி பெட்டிகளில் அநேக செய்திகள் நம் செவிகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து கொள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். யாரையும் நம்பாத, சொந்த பிள்ளையும் நம்பாத, புருஷனையும் நம்பாத, சகோதரர்களை நம்பாத, உறவினர்களை நம்பாத, நண்பர்களை நம்பாத, நீ எந்த மனுஷன் மேலேயும் அதிகமாய் அன்பு வைக்காதே என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பேரில் பற்றுதலாயிரு. எனக்கு கர்த்தரே போதும், அவருடைய வழி நடத்துதலின்படி நான் நடந்தால் போதும் என்று சொல்லி அவருடைய பாதபடியை எத்தனை பேர் பிடிக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு விடுதலை தரப்போகிறேன். உங்கள் குடும்பங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சத்துருவின் ஆதிக்கங்களை நான் முறியடித்து போடுவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க போறீங்க? ஆண்டவரே, நான் மனுஷனை நம்பி நான் விழுந்துட்டேன், அந்த நண்பனை நம்பி நான் விழுந்துட்டேன், அந்த உறவுக்காரர்களை நம்பி நான் விழுந்துட்டேன், என்னுடைய பிள்ளையின் திருமண காரியத்தில் செய்வேன்னு சொன்னாங்க, நான் இவ்வளவு பணம் தருவேன்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு தராமல் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனை பேர் உள்ளம் உடைக்கப்பட்டு காணப்படுகிறீர்களோ அவர்களுக்கு உண்டான வார்த்தை தான் இது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்குண்டான நன்மைகளை செய்வேன், நீ தேவ சமூகத்தில் வந்து காத்திரு, உனக்கு என்ன தேவையோ அதை நான் நிறைவேற்றி தருவேன். ஐஸ்வர்யமும் கனமும் என்னாலே அன்றி வேறு ஒருவரிடமும் இல்லை, நான் பொக்கிஷ சாலையை திறந்து உனக்கு தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்துக்குரியது தான், என் பிள்ளைக்குரியது தான். நான் ஏமாந்து விட்டேன், இனி ஏமாறாதபடிக்கு எனக்கு தேவ ஞானத்தை தாருங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீங்களோ அத்தனை பேர் குடும்பத்திலேயும் ஆவியானவர் பலத்த காரியங்களை செய்வேன் என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று அழகான ஒரு வார்த்தையை எங்களுக்கு கற்றுத்தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அநேக வேளைகளில் மனிதர்களைத்தான் நாங்கள் நம்பியிருக்கிறோம். அந்த மனிதர்கள் ஏமாற்றுபவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவரே, நான் நிறைய விஷயத்தில் ஏமாந்து கிடக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை இப்படிதானா, ஏமாற்றுகிற வாழ்க்கை தானா என்று புலம்பிக் கொண்டிருக்கிற சகோதரியே, சகோதரனே, உன்னை பார்த்துத்தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த புலம்பல்களை எல்லாம் ஆனந்த களிப்புள்ளதாய் மாற பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ இனி ஏமாறுவதில்லை, நீ எந்த மனிதனையும் நம்பி போக வேண்டிய தேவை இல்லை, உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் நான் செய்து தருவேன் என்று ஆவியானவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, என் குடும்பத்துக்காக நீர் பரிந்து பேசிக் கொண்டிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தினீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இனியும் நீர் எங்களோடு கூட பேசுவதற்காய், எங்களோடு கூட நடப்பதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் எங்களை வைத்த தேவன் இன்னும் எங்களை கனப்படுத்தும்படியாய், நாங்கள் இந்த பாவ கிரியைகளை விட்டு விலகும்படியாய், எந்த மனுஷனையும் நம்பாமல் தேவனை மாத்திரம் நம்பி ஓடக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கூட எங்களுக்கு நல்ல வார்த்தைகளை கற்றுக்கொண்டு எங்களை வழிநடத்தி கொண்டு எங்களை போதித்து கொண்டு எங்களை அரவணைத்து சென்று கொண்டிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் தருகிறோம். தேவன் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் அந்த குடும்பங்களிலே ஏதாயிலும் மனிதர்கள் ஏமாற்றுபவர்களாக இருப்பார்களேயானால் அந்த மனிதர்களை எல்லாம் இனம் கண்டு அவர்களை விலக்குவதற்கு தேவ ஞானத்தை தேவன் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.